பல்லாண்டு காலமாக மின்சார வாரியத்தில் ஒப்பந்த ஊழியராக பணி புரிந்து எனக்கு வேலை கிடைத்த போது ஏன் மின்சாரத்தை பற்றி ஒரு கவிதை எழுதக்கூடாது என்று எண்ணம் தோன்றியது. மின்சாரத்தினால் இந்த சமுதாயம் அடைந்த பயன்களையும் அதில் அழிந்து போன தொழில்களையும் குறிப்பிட்டு இந்த கவிதை எழுதியிருக்கிறேன். கேட்டு பாருங்கள். இறை வடிவம் இயற்கையாய் இருக்கின்றன, மின் வடிவம் நமக்கு செயற்கையாக பலன் தருகின்றன. மின்சாரத்திற்கு உயிர் கொடுப்பவன் மின் தொழிலாளி, மின்சாரத்தினால் உயிர் விடுபவனும் மின் தொழிலாளி. சம்சாரத்தை சனி தொலைந்தது என்று கூட சொல்லலாம், ஆனால் மின்சாரத்தை சனி தொலைந்தது என்று சொல்ல முடியுமா? மின்சாரம் கண்டுபிடித்த மைக்கேல் ஃபெரடாவை மனித தெய்வம் என்பேன். பல்லக்கு தூக்கும் அடிமை முறை ஒழித்தது மின்சாரம். மன்னனுக்கு சாமரம் வீசிய முக்தி கொடுத்தது மின்சாரம். தூதுப்புறாக்களை துரத்திவிட்டது மின்சாரம். சுமைதாங்கிகளை நினைவு சின்னமாக்கியது இந்த மின்சாரம். சட்டிப்பானை கலைஞர்களை சட்டினியாக்கியது மின்சாரம். கவலை இழுத்தவனை கவலை மறக்கச் செய்தது மின்சாரம். முதுகுவளைந்து அறுவடை செய்தவர்களுக்கு முக்தி கொடுத்தது மின்சாரம். பாதம் நோக ஏறு ஓட்டியவனுக்கு விடை கொடுத்தது மின்சாரம். ஜட்காக்களை இல்லாமல் செய்தது மின்சாரம். கைரிக்ஷாக்களை காணாமல் அடித்தது மின்சாரம். சிம்னி விளக்குகளை சிதறடித்தது மின்சாரம். தெருக்கூத்து கலைஞர்களை ஒழித்து கட்டியது மின்சாரம். தார் ரோடு போடும் கலை தொழிலாளர்களை தலைநிமரச் செய்தது மின்சாரம். கைராட்டையை காணாமல் அடித்தது மின்சாரம். கல்லுடைக்கும் தொழிலாளர்களை கவலை மறக்கச் செய்தது மின்சாரம். வேலை பளுவை குறைத்து வேலை வாய்ப்பை சுருக்கிவிட்டது மின்சாரம். நவீன சுரண்டலுக்கு வித்திட்டது இந்த மின்சாரம். புதிய கண்டுபிடிப்புகளின் தாய்தானே மின்சாரம். மின்சாரம் ஒடிந்து போனால் சரி செய்யும் தொழிலாளர்களை கட்டிக்காப்பதே நம் சிஐடிவின் கலாச்சாரம். இனி தொழிலாளர் ஒன்றிணைந்து சிறந்த சமுதாயம் தன்னை உருவாக்குவதே நம் உள்ள பணியாகும். நன்றி, வணக்கம்.